Hi friends, welcome to my channel Jannal Akka. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். Evening time tea time snacks recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு முட்டை இருந்தால் போதுங்க, சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கப்படி மிளகாய்த்தூள் இருக்குன்னா பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். அது கூட பெரி பெரி மசாலா ஒரு டீஸ்பூன் பெரி பெரி மசாலா சேர்த்துக்கிறோம். இது ஆன்லைனில் கிடைக்கும், கிடைச்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, அது ஆப்ஷனல் தான். இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஆரகேனோ அதுவும் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துருக்கோம். அது கூட அரை டீஸ்பூன் உப்பு. அது கூட நம்ம வீட்டில் இருக்க ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிடுவோம். அதையும் சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துருக்கனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு துளி தண்ணி கூட இது கூட சேர்த்துக்க கூடாது. அந்த முட்டையும் வெங்காயத்தில் இருக்க ஈரத்தையுமே வச்சு நம்ம ஃபுல்லாக பிணைஞ்சு எடுத்துக்கிறோம். தண்ணி தேவையே படாதுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அளவுகளே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்க்க தேவையே இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா திக்காக பிணைஞ்சிட்டு அதை இந்த மாதிரி நல்லா அப்படியே உருட்டி எடுத்துக்கோங்க, இல்லை தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு கையில் உருட்டி எடுத்துக்கிட்டு லைட்டாக உள்ள ஒரு விரலை வச்சு அப்படி அமுக்கிட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு எடுங்க. கரெக்டாக இது செய்ய ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். அந்த வெங்காயம் நம்ம நறுக்கிட்டு அந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயை காய வச்சுட்டோம்னா டக்குன்னு போட்டு எடுத்தீங்கன்னு வைங்களேன், டீ போடுற நேரத்துக்குள்ளே இது ரெடி ஆயிருங்க. எப்பயும் ஒரே மாதிரியாக நம்ம வடை, உளுந்த வடை, ஆமை வடை இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வர்ற விருந்தாளிகளுக்கு கண்டிப்பாக ட்ரை வந்து இதை செஞ்சு கொடுங்க. இது எப்படி செஞ்சீங்கன்னு ரெசிபியும் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது. இதை ரெண்டு சைடு நல்லா பெரட்டி புரட்டி போட்டு எடுத்துட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து நம்ம போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம செஞ்ச அளவுகளில் பார்த்தீங்கன்னா பதினாறு வடை நம்மளுக்கு கிடச்சிச்சுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சுன்னு எங்களோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.